வணக்கம். Hitech NewsTV செய்திகள். பல்வேறு முக்கிய கோரிக்கைகளை வலியுறுத்தி அகில இந்திய எல்ஐசி முகவர் சங்கம் லிகாய் சார்பில் சென்னை எழும்பூர் ராஜரத்னம் ஸ்டேடியம் அருகில் சங்கத்தின் சென்னை கோட்ட தலைவர் எம் ராஜேந்திரன் தலைமையில் மாபெரும் தர்ணா போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் சிஐடியுவின் மாநில தலைவர் ஏ சவுந்தரராஜன் கலந்து கொண்டு இவர்களுடைய முக்கிய கோரிக்கையான முகவர்களுக்கான புதிய கமிஷன் ரத்து செய்து பழைய நிலையிலேயே நடைமுறைப்படுத்த வேண்டும், குறைந்தபட்ச காப்புத் தொகையை 1 லட்சமாக குறைத்திட வேண்டும், மேலும் பாலிசி எடுப்பதற்கான அதிகபட்ச நுழைவு வயதை அனைத்து திட்டங்களுக்கும் 65 உயர்த்திட வேண்டும், புதிதாக அறிவிக்கப்பட்டுள்ள CLA WBACK கமிஷனை திரும்ப பெறுதல் முறையை நீக்கிட வேண்டும், பாலிசிதாரரை பாதிக்கும் காப்பீட்டின் மீதான ஜிஎஸ்டி வரியை ரத்து செய்ய வேண்டும், பாலிசிதாரருக்கான போனஸ் தொகையை அதிகப்படுத்த வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த மாபெரும் தர்ணா போராட்டம் நடைபெற்றதாக தெரிவித்தனர். இந்த தர்ணா போராட்டத்தில் சங்கத்தின் சென்னை கோட்ட பொதுச் செயலாளர் டி.கே. வெங்கடேசன், எஸ். ரமேஷ்குமார், ஆர். சர்வமங்கலம், எஸ். ஏ. கலாம், ஏ. பூவலிங்கம், ஜி. ராஜேஷ் உள்ளிட்ட சங்கத்தின் முக்கிய பொறுப்பாளர்கள், உறுப்பினர்கள் என 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.